Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம முகத்தில் உள்ள தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்தை நல்லா டைட்டாக நல்லா ஷைனிங்காக அழகாக வச்சுக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம், அதாவது மகப்பேறு காலங்களுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி ஸ்ட்ரெச் மார்க் சொல்லுவாங்க. அதாவது வயிற்றில் வரி வரியான தழும்புகள் இருக்கும். அந்த தழும்புகளையும் நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த டிப்ஸ்க்கு உண்டு. இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது தமிழில் ஆளி விதைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ரொம்ப எளிதாக கிடைக்கும். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா அவ்வளோதான் வரும், ரொம்பலாம் அதிகம் கிடையாது. இதை இப்போ எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 டீஸ்பூன் போல் இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸையும் சேர்த்துங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா கொதிச்சு நுர பொங்கு வர ஆரம்பிக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜெல்லி போல் வர ஆரம்பிக்கும். ரொம்ப திக் ஜெல்லியாக வரக்கூடாது, ஏன்னா ஆற ஆற இன்னும் ரொம்ப ஜெல்லியாக மாறிடும். ஸோ கரெக்டான பதம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மெல்லிதாக ஒரு ஜெல்லி போல் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃபில்டர் இருந்தால் பயன்படுத்திக்கங்க. டீ ஃபில்டரால் நம்ம இதை வந்து வடிகட்ட முடியாது. அப்படி உங்களுக்கு இந்த ஃபில்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மெல்லிதான ஒரு துணியில் வந்து இதை வச்சு நல்லா வடிகட்டி நல்லா பிழிஞ்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஜெல்லி வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். பொதுவாகவே நமக்கு வயதாக வயதாக நம்ம முகத்தில் வந்து தோல் சுருக்கங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா கொலாஜின். அதாவது வயதாகும் போது கொலாஜின் உற்பத்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த கொலாஜின் தான் நம்மளுடைய தோல், அதாவது நம்மளுடைய தோலை வந்து ரொம்ப ஷைனிங்காக வச்சுக்கிறது ஹெல்ப் பண்ணுது. இந்த கொலாஜின் எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்குது. அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்குது. இதை நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணும்போது நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோல் சுருக்கத்தை நீக்கி முகத்தை நல்லா ஷைனிங்காக க்ளோவாக வச்சுக்கிறது ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்க, இது எந்த அளவுக்கு நல்ல ஜெல்லியாக இருக்குது பாருங்க. அதாவது கற்றாழை ஜெல்லை விட ரொம்ப திக் ஜெல்லியாக இருக்கும். இன்னும் ஆற ஆற இன்னும் கம்ப்ளீட்டாக நல்ல ஜெல்லியாக மாற ஆரம்பிச்சிரும். இதை நம்ம தனியாக பயன்படுத்துறதை விட இது கூட இன்னும் 2 பொருள் சேர்த்து பயன்படுத்தும் போது இன்னும் நல்ல உங்களுக்கு ஒரு பர்மனெண்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதை நம்ம வேற ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் போல் இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல் வந்து இருக்குது. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் போல் கற்றாழை ஜெல் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் கற்றாழை ஜெல் இருந்ததுன்னா ஒரு 4-5 தடவை ஜெல்லை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கூடவே ரோஸ் வாட்டர் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பிளெண்ட் பண்ணுங்க. 3 பொருளுமே நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு நல்ல க்ரீமியான பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த மாதிரி இதை நம்ம இப்போ ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் அப் டு நீங்கள் 10 நாளைக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும், கெட்டு போகாது. இது இப்போ எப்போ எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். முகத்தை ஆனால் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்ளை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நல்லா உங்கள் ஸ்கின்ல மேல் நோக்கின மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அந்த மாதிரி வயிற்று பகுதியில் தோல் சுருக்கங்கள் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் முகத்தை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். வயிற்று பகுதியும் வாஷ் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து இது ட்ரை ஆகிடும். இந்த மெத்தட் வந்து கரெக்டாக ஆயில் ஸ்கின்னுக்கு, நார்மல் ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகும். உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கூடவே விட்டமின் இ கேப்சூல் இல்லைனா பாதாம் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கங்க.
இதை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 15 நாள்லேயே நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். முகம் நல்லா வந்து டைட்டன் கொடுத்து நல்லா ஷைனிங்காக மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னும் நல்லா ஒயிட்டாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.